இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் கணவனும் மனைவியும் வேலை செய்து வந்தார்கள். அவர்களுக்கு 4 பிள்ளைகள் உண்டு. தந்தை ஆலயத்தில் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்தார். பாடல்களை இயற்றி இசையமைத்து கிறிஸ்துமஸ் மற்றும் விழா காலங்களில் ஒரு குழுவாக சேர்ந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்வார்கள். ஆனால் அந்த தகப்பனுக்கு சிகரெட் பிடிக்கும் பழக்கம் இருந்தது. அது அவர் சம்பாதிக்கும் சம்பாத்தியத்துக்கு போதுமானதாக இல்லை. ஆகவே பக்கத்தில் இருக்கும் கடையில் கடனுக்கு வாங்கி குடிக்க ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் மனைவி சண்டையிட்டு நிறுத்த பார்த்தார்கள். ஆனால் அந்த பழக்கத்தை நிறுத்தவே முடியவில்லை. கடனாக வாங்கியதை கொடுக்க முடியாத நிலை. அதற்காக வேறொரு கடையில் கடன் வாங்கி, இப்படி ஒரு முறை கடன் வாங்கி ருசித்த பின்பு சுற்றிலும் இருக்கிற கடைகளில் கடன், அதை அடைக்க வேறொரு இடத்தில் கடன், அதை அடைக்க சேட்டுகளிடம் கடன் என்று ஏகப்பட்ட கடன். ஊரிலே தலை நிமிர்ந்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. காலை 6 மணிக்கு சேட்டு தன் மோட்டார் பைக்கில் அந்த தெருவே கேட்கும்படி கடன் கேட்க வருவார். கொடுக்க முடியவில்லை என்றதும் 4 பேருக்கு கேட்கும்படியாக சத்தம் போடுவான். இவர்கள் கிறிஸ்தவர்கள், மற்ற புறஜாதியார் மத்தியில் எத்தனை அவமானம். கடைசியில் அந்த தகப்பன் ஆலயத்தில் பெரிய பதவியில் இருந்தவர், அநேக தாலந்துகளை உடையவர், ஆலயத்தில் இசை கருவிகளை வாசித்தவர், விஷ மருந்து குடித்து மரித்து போனார். அவர் தன்னுடைய மனைவி 4 குழந்தைகளையும் எல்லா இடத்திலும் கடன் வாங்கினதினால் அனாதையாக நடுத்தெருவில் விட்டுவிட்டு போய் சேர்ந்தார். என்ன ஒரு பரிதாபம்! ஆம், என கருமையானவர்களே, இன்று கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் அநேகருடைய நிலைமை இதுதான். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் எல்லாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருப்பதும் உண்மைதான். என்றாலும் இந்த கிறிஸ்தவ குடும்பத்தில் அந்த வாக்குத்தத்தங்களை அவர்கள் உரிமையாக்கிக் கொள்ளவில்லையே. ஏன்? தங்கள் தேவன் யார் என்று அவர்கள் அறியவில்லை. தங்கள் இஷ்டத்திற்கு வாழ்ந்தார்கள். கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார்கள். ஆனால் பேருக்கும் புகழுக்கும் செய்தார்களே ஒழிய கிறிஸ்து அவர்கள் உள்ளத்தில் பிறக்கவே இல்லை. எத்தனை பரிதாபம்! நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து உனக்கு பலிக்கும் என்று உபாகமம் 28:2 வேதம் திட்டவட்டமாக கூறுகிறது. கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். நீ கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் போனால் நீ அநேக ஜாதிகளிடம் கடன் வாங்குவாய், அதை கொடுக்க உன்னால் முடியாமல் போகும்.
ஆம், அந்த கிறிஸ்தவ சகோதரனை கர்த்தர் எத்தனையோ முறை எச்சரித்திருப்பார். ஆனால் அவரோ செவிடன் காதில் ஊதிய சங்கு போல அதை கேட்காமல் தன் சுய இன்பத்திற்காக சிகரெட்டுகளை வாங்கி ஊதி தள்ளினார். ஆகையால் உன் நடுவில் இருக்கிற அந்நியன் உனக்கு மேற்பட்டு மேன்மேலும் உயர்ந்திருப்பான். நீ மிகவும் தாழ்த்தப்பட்டு போவாய். அவன் உன்னிடத்தில் கடன்படான், நீ அவனிடத்தில் கடன்படுவாய். அவன் தலைவனாயிருப்பான், நீ வாலாயிருப்பாய் என்று உபாகமம் 28, 43, 44 வசனங்களில் சொல்லப்பட்ட கர்த்தரின் சாபம் அவர்களுடைய வாழ்க்கையில் பலித்தது. ஆம் பிரியமானவர்களே, ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு கடன் மேல் கடன் வாங்கி கொண்டிருக்கிறீர்களா? தேவையற்ற பொருட்களை கடனுக்கு வாங்கினால் தேவையான பொருட்களை பின்னாளில் இழக்க நேரிடும் என்பதை மறந்து போகாதிருங்கள். கடன் உங்கள் குடும்ப வாழ்வின் நிம்மதியை குலைத்துவிடும். இன்று கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும் எச்சரிப்பின் சத்தத்தை கேட்பீர்களாக. உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி கர்த்தரிடம் தஞ்சம் புகுந்து விடுங்கள். அப்போது அவர் நீங்கள் கையிட்டு செய்யும் காரியங்களை எல்லாம் ஆசீர்வதிப்பார். உங்கள் இயலாமையிலிருந்து கர்த்தருக்கு கொடுத்து பாருங்கள். கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பதை காண்பீர்கள். கர்த்தருக்கு கொடுக்கிறவர்கள் யாரும் மற்றவர் முன்பாக தலை குனிந்து நிற்க மாட்டார்கள். உங்கள் கடனை கர்த்தர் அடைக்கும்படியாக இந்த வருடத்தில் அதிசயமான வாசல்களை திறப்பார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்ட ஆண்டவரே, கடன் என்னும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா ஸ்தோத்திர கடலிலே மூழ்கி போயிருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அவர்களை தயவாய் மன்னித்து ஆண்டவரே, என் தேவன் அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த கடனிலிருந்து அவர்கள் விடுபடுவதற்கு அவர்களுடைய தொழில்களையும் ஆண்டவரே ஸ்தோத்திர அவருடைய வேலைகளையும் என் தேவநீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஸ்தோத்திரம் ஆண்டவர், இந்த கடனின் நிமித்தமாக தவறான கர்த்தாவே ஸ்தோத்திர முடிவுகளை அப்பா ஜனங்கள் எடுக்காதபடிக்கு ஆண்டவரே கர்த்தருக்கு பயந்து நடக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.